Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 134, இறை வார்த்தைகள் 3. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆம் பிரியமானவர்களே, இந்த விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் உண்டு பண்ணின ஆண்டவர் சீயோனிலிருந்து நம்மளுக்கு ஆசி வழங்குவாராக. நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களுடைய தொழில் காரியங்கள், நீங்கள் கையிட்டு செய்கின்ற எல்லா வேலைகளிலும் கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் உடல் நலத்திலும் சுகத்திலும் பலத்திலும் கூட அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் உடைமைகள் அனைத்திலும் கூட அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் கைவிடுகிற தேவனே அல்ல. பிரியமானவர்களே, இந்த விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்து நமக்கென்று உருவாக்கி கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் மீது எவ்வளவு அன்பு அவருக்கு இருக்குது பாருங்க. அப்பேற்பட்ட தேவனுக்கு நம்மளை ஆசிர்வதிப்பது எளிதான காரியம். சில நேரங்களில் நம்மளுடைய ஆசீர்வாதம் தாமதமாக இருக்கலாம். ஆனால் பிறகு பார்த்தால் அது நம்மளுக்கு கண்ணுக்கு புலப்படாதது. ஆனால் அது பெரிய காரியமாக இருக்கும் பிரியமானவர்களே. அதே போல நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த அவருக்கு இது எம்மாத்திரம், நம்மளை ஆசீர்வதிப்பது எம்மாத்திரமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம இப்படியே இருப்போனோ, கிடையவே கிடையாது. ஆண்டவர் பெரியவர், பெரிய காரியங்களை அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. எங்கிருந்து உதவி வரணும் அங்கிருந்து நம்மளுக்கு வர செய்வார். மனுஷனுடைய தயவை உண்டு பண்ணுவார். நம்மளுக்கு ஒரு இடத்துலையும் நம்மளுக்கு கைமாறு இல்லை, பலன் இல்லை, நம்ம பலனெல்லாம் குன்றி போய் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அவரிடத்துலேருந்தே ஒத்தாசை வரும். அவர் மனித தயவை உண்டு பண்ணுவார் பிரியமானவர்களே. அவர் இல்லாத வாழ்க்கையை நம்ம என்ன செய்ய முடியாது, நினைத்து பார்க்க முடியாது. கடவுள் நம்மை ஆசிர்வதிக்கக்கூடிய கடவுள்.
நம்ம கஷ்டப்படுறதை அவர் பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டார். நம்ம நினைப்போம், நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே, எல்லாமே தடையாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா பிரியமானவர்களே? ஆனால் ஆண்டவர் உங்கள் தடைகளை இன்று உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்வில் ஒரு ஆசீர்வாதத்தை ஊற்ற வல்லவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. எங்கிருந்து தோன்றுமே தெரியாது அந்த ஆசீர்வாதம். அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு தரக்கூடிய தெய்வன், நன்மைகளை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறார் ஆண்டவர். நம்ம விசுவசிக்கணும் பிரியமானவர்களே. இந்த வார்த்தை எனக்குன்னு சொல்லி நம்ம விசுவசிக்கணும். மே 1ஆம் தேதியே நம்மளுக்கு ஆண்டவர் இப்பேற்பட்ட வார்த்தைகளை தர வல்லவராக இருக்கிறார். அப்ப நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லா விதமான காரியங்களிலும், நம்ம கையிட்டு செய்கின்ற எல்லா காரியங்களிலும் நம்மளை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருவார். அவருடைய நாமத்தை சொல்லுங்க. அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல, இயேசு என்ற நாமத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்குள்ளாக பலன் அதிகரிக்கும் பிரியமானவர்களே. அவர் கிரியை செய்வார். எல்லாவற்றிலும் நன்மையான காரியங்களை அவர் கொண்டு வருவார். உங்களுடைய பிள்ளையோட திருமண காரியங்களாய் கூட இருக்கலாம். ஐயோ, எல்லா பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆகுதே, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகிறதுக்கு வழியே இல்லாமல் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவர். நீங்கள் நம்பியிருக்கும் தேவன் உங்களை கைவிட மாட்டார் பிரியமானவர்களே. உங்களை ஆசீர்வதிக்கவே உங்களுடனேவே இருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒவ்வொரு பைபிளில் உள்ள ஒவ்வொருவரையும் பாருங்க, எப்படி ஆண்டவர் வழி நடத்தி இருக்கிறாருன்னு பாருங்க. அதே போல நம்மளையும் வழி நடத்த வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. கலங்கி போகாதீங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசியை வழங்குவார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் உண்டாக்கி ஆண்டவர். ஆமாண்டவரே, நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா, நம்புகிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே, சீயோனிலிருந்து உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னது போல ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. தூரத்திலிருந்து கூட பார்க்கலாம், தூரத்து தேசங்களிலிருந்து கூட இதை பார்க்கலாம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய கிருபை இரக்கம் ஆண்டவரே சூழ்ந்து பாதுகாக்கட்டும்ப்பா.
அவர்கள் என்னென்ன நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய நன்மைகளையும் நீர் ஆசீர்வதித்து ஆசியாக மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. இந்த 1ஆம் தேதியை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். மாதத்தின் முதல் நாளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நீங்களே தான்ப்பா எங்களை வழி நடத்த வேண்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டு முழுவதும் அப்பா நீங்கள் தான்ப்பா வழி நடத்தணும். உங்கள் கிருபை எங்களை பாதுகாக்கட்டும், வழி நடத்தட்டும். ஆமாண்டவரே, ஆவியானவரே உமக்கு நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அதே போல சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் கூட பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. உங்க கரத்திற்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உங்க ரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவர்கள் தேவைகள் எனக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனால் நீர் அறிவீர். எல்லா நன்மைகளையும் அப்பா தகப்பனை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.